மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதை பற்றியோ இதை பற்றியோ எதை பற்றியுமே கிடையாதுங்க. இந்த தேங்காய் பற்றி தான் ஃபுல் வீடியோவும் இருக்க போகுது. இந்த தேங்காய் அப்படின்னா, இந்த தேங்காயை பற்றி என்னடா சொல்ல வரீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. முழுசாக வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த தேங்காய் ஒன்றும் இல்லைங்க. இந்த தேங்காய் வந்து நான் வந்து ஒரு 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 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எங்கள் தோட்டத்தில் வந்து தேங்காய் போட்டு தேங்காய் வியாபாரிகள் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ வந்து ஒரு 3 ரூபா 4 ரூபாய்க்கு கொடுத்தோம் அந்த தேங்காய். இப்போ வந்து இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு அதுக்கப்புறம், இப்போ ஒரு 10 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 3 ரூபா 4 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இப்போ 10 வருஷம் கழித்து இதே தேங்காய் எங்கள் தோட்டத்தில் வந்து 6 ரூபாய்க்கு தான் வெட்டுறாங்க. இந்த தேங்காயை வெறும் 6 ரூபாய்க்கு தாங்க வெட்டுறாங்க. வியாபாரிகள் வந்து வெட்டுறாங்க. அவங்க வந்து இடைத்தரகர்கள் தான். இந்த தேங்காயை 6 ரூபாய்க்கு வெட்டி மார்க்கெட்டில் வந்து விற்கிறாங்க. மார்க்கெட்டில் நீங்களே சொல்லுங்கள், இது எவ்வளோக்கு விற்பாங்க அப்படின்ட்டு. மீறி போனால் இந்த தேங்காய் ப்ரைஸ் வந்து மீறி போனால் ஒரு 30 ரூபாய்க்கு விற்கலாங்க. நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கே தெரியும், இந்த தேங்காய் வந்து நீங்கள் மார்க்கெட்லேயே ஆகட்டும் எதுலேயாகட்டும் ஒரு 30 ரூபாய்க்கு, அதிகபட்சம் ஒரு 30 ரூபாய்க்கு இந்த தேங்காயை நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஆனால் இந்த தேங்காவோட பயன்பாடு கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே தேவைப்படுது. இந்த தேங்காய் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த ஒரு குழம்போ இல்லை மற்ற ஒரு சமையலோ எதுவுமே பண்ண முடியாது. தேங்காய் இல்லாமல் உங்களுடைய தலைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ப்பீங்க, எல்லாமே வந்து தேங்காய் மூலியமாக தான் வருது. ஆனால் இந்த தேங்காய் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி தோட்டத்தில் வந்து 3 ரூபாய்க்கு வெட்டினாங்க. இப்போ வந்து ஒரு 6 ரூபாய்க்கு வெட்டுறாங்க. இதே மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 6 ரூபாயோ 7 ரூபாயோ 10 ரூபாயோ இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து ஹையஸ்ட்டு 30 ரூபா தான் இந்த தேங்காய் விற்கிது. தெரிஞ்சுக்காங்க, சரிங்களா? இது வந்து நம்மளுடைய விவசாயிகளுடைய பொருள். விவசாயிகள் உற்பத்தி பண்ணி விவசாயிகள் கொண்டு வர பொருளுக்கு இவ்வளோ தான் ரேட்டு. புரியுதுங்களா? இந்த விவசாய பொருளுக்கு இவ்வளோ தான் ரேட்டு இன்னும் மார்க்கெட்டில் இருந்துகிட்ருக்கு. இப்போ அடுத்தது எதை பற்றி சொல்லுவேன் அப்படிங்கிறது தானே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதே தான். இப்போ நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஃபோன், அந்த ஃபோனுக்கு வந்து சிம் கார்டு airtel ஆகட்டும், jio ஆகட்டும், Idea ஆகட்டும், Vodafone ஆகட்டும், இதெல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க, சரிங்களா? ஃப்ரீயாக கொடுக்கும்போது நம்ம எல்லாருமே வாயை பிளந்துட்டு வாங்கினோம். ஏன்னா என்னையும் முதல் கொண்டு தான் நான் சொல்கிறேன், எல்லாமே டேட்டா ஃப்ரீயாக கிடைக்குது, இது ஃப்ரீயாக கிடைக்குது, அது ஃப்ரீயாக கிடைக்குது, நிறைய வாங்கினோம். அது மூலம் தான் கம்மியான ப்ரைஸு, ஒரு கம்மியான ப்ரைஸ்னால் மார்க்கெட் ப்ரைஸ் சொல்கிறேன். இப்போ இந்த தேங்காவோட ரேட்டு அன்னைக்கு வந்து ஒரு 3 ரூபாய்க்கு வெட்டினாங்க. ஆனால் அன்னைக்கே வந்து சிம் கார்டு வந்து ஒரு 100 200 ரூபாய்க்கு விற்றாங்க. ஆனால் அப்போவும் நம்ம வந்து சிம் கார்டு வாங்கி யூஸ் பண்ணோம். அதை அப்படியே மாற்றி இப்போ வந்து மாதத்துக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா சிம் கார்டில் வந்து நீங்கள் recharge பண்ணுறதுக்கு 400 ரூபா 500 ரூபான்னு ஏற்றிட்டாங்க. இது வந்து 6 மாதத்துக்கு ஒரு டைம் அவங்க, ஏன்னா அவங்க தான் ப்ரைவேட் முதலாளிங்க, அவங்க தான் வந்து நம்மளுடைய மக்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கிறவங்க, விவசாயி கிடையாது. ஏன்னா உங்களுடைய கண்ணோட்டத்துலேருந்து பார்க்கும்போது விவசாயி உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்க போகிறது கிடையாது. அந்த பண முதலாளிகள் தான் வந்து நம்மளுடைய மக்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்க போகிறது. அவங்க சௌகரியத்துக்கு வந்து சிம் கார்டு ரேட்டையோ சிம் கார்டு recharge விலையோ ஏற்றிட்டாங்க.
இது இந்த தேங்காயை வச்சு பேசணும் பார்த்தீங்களா? இப்போ என்னடா சொல்ல வர நீ, சிம் கார்டும் இந்த தேங்காய் ஏற்றுனதுக்கு என்னடா நீ சொல்ல வர அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். இந்த தேங்காயை வச்சு உன்னை மண்டையை உடச்சிருண்டா அப்படின்னு நீங்கள் சொல்ல வரலாம். அவங்க ஏற்றிட்டாங்க, உனக்கு விருப்பம் இருந்தால் வாங்கடா, இல்லாட்டி மூடிட்டு போடான்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதே தான் நான் அதாவது வந்து அவங்களும் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் சரி, இப்போ நானே இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டாங்கன்னா, டே நீ சிம் கார்டு ரேட் ஏற்றிட்டாங்கன்னா நீ வாங்கினா வாங்க, வாங்காட்டி ஃபோனை பேசாமல் கம்முன்னு போடா அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ அது மேட்ரு கிடையாதுங்க. இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேங்காய் இது வந்து நாங்கள் உரிச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த தேங்காய் வந்து நான் மட்டும் சேல்ஸ் பண்ணலைங்க, இந்த மாதிரி நிறைய வியாபாரிகள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து விவசாயிகளே நேரடியாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேங்காய் வந்து ஒருத்தர் வந்து காரில் விட்டு இறங்கி வராரு அப்படின்னா, இதெல்லாம் என்கிட்ட நடந்தது தாங்க. என்கிட்ட நடந்தது தான் உங்களுக்கு நான் பதிவாக போடுறேன். அவர் வந்து நல்லா பென்ஸ் கார் மாதிரி நல்ல நல்ல கார் தான் வச்சிருக்கிறாரு. அதெல்லாம் விலையே சொல்ல முடியாது. ஒரு 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா கார்லேருந்து இறங்கி வந்துட்டு இந்த தேங்காய் எடுத்துக்கிட்டாரு. இந்த தேங்காயை நாங்கள் ஒரு தேங்காய் வந்து எங்களுடைய வெட்டுக்கூலி, ஆட்டோ வாடகை இதெல்லாம் டேரெக்டாக நாங்கள் கொண்டு வந்து தோட்டத்துலேருந்து சேல்ஸ் பண்ணும்போது எங்களுக்கு அடக்க விலையே 15 ரூபா வருதுங்க. நாங்கள் வெறும் 20 ரூபாய்க்கு தான் இந்த தேங்காய் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த 20 ரூபாய்க்கு அவர் என்ன கேட்குறாருன்னா, 6 தேங்காய் எடுத்துக்கிட்டு எனக்கு வந்து 100 ரூபாய்க்கு தர முடியுமா அப்படின்னு கேட்குறாருங்க. மனசாட்சியே இல்லாமல் அவரையெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த தேங்காயை கொண்டு தான் மண்டையை உடைக்கணும். வீடியோ பார்த்துருக்கிற நிறைய பேர் நீங்கள் பெரிய பெரிய பணக்காரராக இருக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் பேரம் பேசியிருக்கலாம். விவசாய பொருளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேரம் பேசாதீங்க. கொடுக்குறாங்களா நீங்கள் வாங்கிக்காங்க. ஏன் அந்த சிம் கார்டுக்கு பேரம் பேசுங்களேன் பார்த்து தர்றேன். நான் இவ்வளோ recharge பண்ண மாட்டேன், இதை குறைச்சிக்கா, 500 ரூவா சொன்னாங்கன்னா இல்லை 300 ரூபாய்க்கு எனக்கு recharge பண்ணி விடுன்னு பேரம் பேசுங்களேன் பார்க்கலாம் கடையில் போயிட்டு. ஏன் அந்த தேங்காய்க்கு மட்டும் நீங்கள் பேரம் பேசுகிறீங்க? தேங்காய் ஆகட்டும் விவசாய பொருளுக்கு நீங்கள் ஏன் பேரம் பேசுகிறீங்க? பேரம் பேசுகிற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? சிம் கார்டுக்கு போய் பேரம் பேசுங்க. சிம் recharge பண்ணும்போது பேரம் பேசுங்க, அப்போ ஒத்துக்கலாம். நீங்கள் 500 ரூபாய்க்கு recharge பண்ணுற இடத்துல 300 ரூபாய்க்கு பண்ணி காட்டுங்க, ஒத்துக்கலாம். நீங்கள் வந்து எல்லாத்துக்கிட்டையும் பேரம் பேசி நாங்கள் பேரத்துலேயே எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு. இந்த தேங்காய்க்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட இந்த வீடியோ பார்க்குற முக்கால்வாசி பேர்த்துக்கு நான் கேட்குறேங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். நீங்களும் அடுத்தவங்கிட்ட பேரம் பேசியிருப்பீங்க, இல்லை உங்ககிட்டயே யாராவது பேரம் பேசியிருப்பாங்க. ஒரு விவசாய பொருளுக்கு நீங்கள் ஒரு 20 ரூபா சொன்னீங்கன்னா 10 ரூபாய்க்கு கொடுக்குறியா அப்படிம்பாங்க. அவங்க அதாவது விவசாயியோட கஷ்டம் வந்து அந்த சாதாரணமாக வந்து வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து இந்த விவசாய பொருள் வந்து ஏன் அப்ப மூட்டு காடாகட்டும், உங்கள் அப்ப மூட்டு காடாகட்டும், ஏன் எந்த அப்ப மூட்டு காட்டுலையாவது இந்த விவசாய பொருளுக்கு இவ்வளோ தான் ரேட்டு தராங்க. எல்லா அப்ப மூட்டு காட்டுலையும் ஒரு விவசாயிகிட்ட ஒரு விவசாய பொருள் எடுக்கும்போது அவ்வளோதாங்க ரேட்டு தராங்க. அதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னாவே விவசாய பொருளுக்கு நீங்கள் வந்து ஒரு ரேட்டு வந்து நீங்கள் பேரம் பேச மாட்டீங்க. நீங்களே சொல்லுங்கள், இந்த தேங்காய் வந்து ஒரு 30 வருஷமாக ஒரு 20 வருஷமாக ஒரு தேங்காய் விற்கிறீங்க அப்படின்னா, இப்போ இது வரைக்கும் ஒரு 30 ரூபாய்க்கு 30 ரூபா ரேஞ்சு தான் விற்றுட்டு இருக்குது இந்த தேங்காய். ஆனால் சிம் recharge பண்ணுறது அப்படியாங்க இருக்குது. 600 ரூபா 700 ரூபா 1000 ரூபா கொடுத்தாலும் நீங்கள் பண்ணி தான் ஆகுவீங்க. நீங்கள் recharge பண்ணாமல் உங்களால் இருக்க முடியாது. ஏன் என்னையவே நான் சொல்கிறேன், இப்போ இந்த யூடியூப் எடுக்கிறேன்னா இந்த யூடியூபுக்கு டேட்டா வேணும், கண்டிப்பாக நானும் recharge பண்ண தான் வேணும். ஏன்னா பண்ணாமல் இருக்க முடியாது, recharge பண்ணாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பணத்தை வாரி வாரி இறைப்பீங்க. ஒரு சாதாரணமாக விவசாய பொருளை வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் இப்போ ஒரு 6 மாதம் 1 வருஷம் கஷ்டப்பட்டு பொருளை கொண்டு வந்து வச்சா 20 ரூபா சொல்கிற இடத்துல 10 ரூபாய்க்கு தரேன்னு கேட்குறீங்களே, கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்குதுங்களா உங்களுக்கு? சொல்லுங்கள் பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தயவு செஞ்சு விவசாய பொருளுக்கு யாருமே பேரம் பேசாதீங்க. உங்களுக்கு தெரியும் என்ன என்ன ரேட்டுக்கு விற்கிது அப்படின்ட்டு. ஒரு பொருள் ஒரு பெட்ரோல் கம்மியாக விற்கிதா எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சும் நீங்கள் வந்து பேரம் பேசிகிட்டு இருக்கீங்க? அதாவது வந்து அந்த பொருள் வாங்க விருப்பமாக இருந்தால் வாங்குங்க, இல்லைனா போயிட்டே இருங்க. அடுத்த கடைக்கு தாண்டி போயிட்டே இருங்க. அடுத்த கடையில் கம்மியாக கொடுக்குறாங்களா போய் வாங்கிட்டே இருங்க. எதுக்கு நீங்கள் பேரம் பேசிகிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துருந்துச்சுனாவோ இல்லை நீங்கள் வந்து பேரம் பேசியிருந்தாவோ மறக்காமல் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாய பொருளுக்கு நீங்களும் பேரம் பேசியிருக்கீங்களா, இல்லை உங்ககிட்ட யாராவது பேரம் பேசியிருக்காங்களான்ட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு விவசாயியோட கஷ்டம் வந்து என்னங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மறக்காமல் நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.